தீபம் தீர்ப்பு தந்த நீதிபதி பதவியை பறிக்க பார்லிமெண்டில் பெரிய நாடகம். சபையில் பவரே இல்லாத திமுக ஜெயிக்க முடியுமா? திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணிலும் இந்த முறை தீபமேற்ற வேண்டும் என்று மதுரை ஹைகோர்ட் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் உத்தரவிட்டார். மூன்று முறை இது தொடர்பாக உத்தரவு பிறப்பித்தும் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபமேற்ற திமுக அரசு மறுத்துவிட்டது. இந்த விவகாரம் இந்துக்களை கொதிக்க வைத்திருக்கும் நிலையில் உத்தரவை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டிலும் திமுக அரசு அப்பீல் செய்தது. இன்னொரு பக்கம் பார்லிமெண்டில் விவாதிக்க வேண்டும் என்று கேட்டும் இரு சபையிலும் திமுக எம்பிக்கள் அமளியில் ஈடுபட்டனர். அப்போது அதோடும் நிற்கவில்லை. தீபமேற்ற உத்தரவிட்ட நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனையே தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று திமுக தலைமையில் அதன் கூட்டணி கட்சி எம்பிக்கள் கங்கணம் கட்டிக்கொண்டு களமிறங்கியிருக்கின்றனர். இதற்காக இண்டி கூட்டணி எம்பிக்கள் சார்பில் நீதிபதியை தகுதி நீக்கம் செய்யக்கோரும் தீர்மான நோட்டீஸை எம்பிக்கள் கனிமொழி, டி ஆர் பாலு, பிரியங்கா, அகிலேஷ் யாதவ், சு வெங்கடேசன் உள்ளிட்டோர் சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் வழங்கினர். தீர்மானத்துக்கு ஆதரவாக திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட இண்டி கூட்டணியைச் சேர்ந்த நூற்றி இருபதற்கும் மேற்பட்ட எம்பிக்கள் கையெழுத்திட்டுள்ளனர். பொதுவாக நீதிபதியின் பதவி நீக்கத்துக்கு ஆதரவாக லோக்சபாவில் நூறு எம்பிக்கள், ராஜ்யசபாவில் ஐம்பது எம்பிக்கள் கையெழுத்திட்டு மனு கொடுக்க வேண்டும். இந்த மனுவை ஏற்பதா வேண்டாமா என்று சபாநாயகர் முடிவு செய்வார். ஒருவேளை தீர்மான நோட்டீஸ் ஏற்றுக் கொள்ளப்பட்டால் மூன்று உறுப்பினர்கள் அடங்கிய குழு அமைத்து அனைத்து தரப்பினரிடமும் விசாரணை நடத்தப்படும். அந்த விசாரணை அறிக்கையில் நீதிபதி தவறு செய்ததாக கூறப்பட்டிருந்தால் பார்லிமெண்டின் இரு சபைகளிலும் விவாதம், ஓட்டெடுப்பு நடக்கும். மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மையுடன் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். அதன் பிறகு தீர்மானம் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்படும். அவர் நீதிபதியை நீக்குவது தொடர்பான உத்தரவை பிறப்பிப்பார். ஆனால் இண்டி கூட்டணிக்கு இவ்வளவு பலம் லோக்சபாவிலும் இல்லை, ராஜ்யசபாவிலும் கிடையாது. எனவே அவர்களது மனு ஆரம்ப கட்டத்திலேயே தள்ளுபடியாக வாய்ப்புள்ளது. இவ்வளவு தெரிந்தும் திமுக இந்த முன்னெடுப்பை எடுத்திருப்பது வெறும் அரசியலுக்காகவே என்கின்றனர் விமர்சகர்கள்.
அறிவாலய அரசின் பாசிசம் நீதித்துறைக்கு அச்சுறுத்தல். திமுக மக்கள் விரோத கும்பல், நயினார் நாகேந்திரன் தாக்கு. பாரதிய ஜனதா மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அறிக்கை. தமிழர்களின் பண்பாட்டு உரிமைகளை தனது தீர்ப்பின் மூலம் நிலைநாட்டியவர் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன். அவரை பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வருவதற்கு இண்டி கூட்டணி எம்பிக்கள் நோட்டீஸ் கொடுத்திருப்பது வெட்கக்கேடானது. இந்த கூட்டணியில் இடம்பெற்ற காங்கிரஸ் எமர்ஜென்சி மூலம் நாட்டையே இருண்ட காலத்தில் தள்ளியது. அரசியல் அமைப்பு சட்டத்தையே உருக்குலைத்து போட்டது. அதை இன்றும் மக்கள் கொடும் கனவாக எண்ணி நடுங்குகின்றனர். இண்டி கூட்டணியின் தமிழக முகமாக இருக்கும் திமுக கோயில்களை இடித்தேன் என சொல்பவர்களை மூத்த தலைவர்களாக வைத்திருக்கிறது. கந்தசஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தும் கருப்பர் கூட்டங்களை தொண்டர்களாக வைத்திருக்கிறது. ஜனநாயக நாட்டில் வழிபாட்டு உரிமையை முடக்க நினைக்கும் பாசிச அறிவாலய அரசின் முயற்சியை நீதிமன்றம் முறியடித்தது. அது அவர்களுக்கு பேரிடியாக விழுந்தது. அதனால் நீதிக்கே வாய்ப்பூட்டு போட நினைக்கிறது இந்த மக்கள் விரோத கும்பல். இது அவர்களது அரசியல் பிழைப்புக்காக நாட்டின் ஜனநாயக தூணாக விளங்கும் நீதித்துறையையே அசைத்து பார்க்க நினைக்கும் ஒரு செயல். இதை தேசிய ஜனநாயக கூட்டணி முறியடிக்கும் என நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார்.
ஒரு தீர்ப்பு உங்களுக்கு பிடிக்கலன்னா நீதிபதியையே தூக்கிடுவீங்களா? இண்டி கூட்டணி எம்பிக்களை வெளுத்து வாங்கிய அண்ணாமலை. திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற உத்தரவிட்ட ஹைகோர்ட் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக பார்லிமென்டில் பதவி நீக்க தீர்மானத்தை கொண்டுவர இண்டி கூட்டணி முயற்சித்து வருகிறது. நீதிபதி சுவாமிநாதனுக்கு எதிராக நூற்றி இருபது லோக்சபா எம்பிக்கள் கையெழுத்திட்ட பதவி நீக்க தீர்மான கடிதத்தை சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் இன்று பிரியங்கா, டி ஆர் பாலு, கனிமொழி, அகிலேஷ் யாதவ் உள்ளிட்ட எம்பிக்கள் கொடுத்தனர். இது தொடர்பான வீடியோவை வெளியிட்டு தமிழக பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் அண்ணாமலை வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: இந்துக்களுக்கு எதிரான தங்களது செயல்களை காட்டிக்கொள்வதுதான் செயல் திட்டம் என்றால் அதை இண்டி கூட்டணி எம்பிக்கள் மிகப்பெரிய கௌரவத்தை அளிக்கும் பேட்ச் போல அணிந்து கொள்வார்கள். அரசியலமைப்பு உரிமைகளுக்காக உரத்த குரல் எழுப்புவதெல்லாம் இண்டி கூட்டணிக்கு வெறும் வாய்ச்சவடால் மட்டும்தான். திருப்பரங்குன்றம் மலை தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றுவது தொடர்பான வழக்கில் தமிழக திமுக அரசு ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்துள்ள நிலையில் நீதிபதிக்கு எதிராக பதவி நீக்க தீர்மானம் கொண்டுவர தீவிரமாக முயற்சிப்பது சிறுபான்மையினரை திருப்திப்படுத்தும் அரசியலை உறுதிப்படுத்துகிறதே தவிர வேறொன்றையும் வெளிப்படுத்தவில்லை. இந்த அரசியல் டிராமா மூலம் இண்டி கூட்டணி என்ன சொல்ல வருகிறது? சட்டத்தின் ஆட்சியெல்லாம் இரண்டாம் பட்சம்தான், ஓட்டு வங்கி அரசியல்தான் எங்களுக்கு முக்கியம் என்பதை விட வேறென்ன இதில் இருக்கிறது? இந்த நாட்டுக்கு இன்னொரு மெசேஜையும் அவர்கள் இதன் மூலம் சொல்கிறார்கள். அதாவது, ஒரு நீதிபதியின் தீர்ப்பு தங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் நீதித்துறையை அடிபணிய செய்வதற்காக அவர்களை அச்சுறுத்தும் ஒரு கருவியாக பதவி நீக்க தீர்மான நடைமுறைகளை பயன்படுத்துவார்கள் என்பதைத்தான் இண்டி கூட்டணி கட்சி எம்பிக்கள் நாட்டு மக்களுக்கு சொல்ல வருகிறார்களா? இந்திய அரசியலமைப்புக்கு இதைவிட மிகப்பெரிய அச்சுறுத்தல் என்னவாக இருக்க முடியும்? தங்களுக்கு பிரிவினை அரசியல்தான் முக்கியம் என்பதை திமுக மற்றும் இண்டி கூட்டணி கட்சிகள் மீண்டும் ஒருமுறை நிரூபித்து காட்டியுள்ளன என்பதே இந்த விஷயத்தில் நாட்டு மக்களின் கருத்தாக உள்ளது என அண்ணாமலை கூறியுள்ளார்.
இந்துக்களின் எதிரிகள் என நிரூபித்த பிரியங்கா, அகிலேஷ் தீபம் ஏற்றக்கூடாதா? வானதி கேள்வி. பாஜக தேசிய மகளிரணி தலைவர் வானதி சீனிவாசன் அறிக்கையில் கூறியிருப்பதாவது: திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சொந்தமான கந்தர்மலை உச்சியில் தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என நீதிபதி சுவாமிநாதன் பிறப்பித்த உத்தரவை செயல்படுத்த வேண்டியது தமிழக அரசின் கடமை. அதை செய்யாமல் தீர்ப்பின்படி தீபம் ஏற்ற சென்ற மனுதாரர்களையும் மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்களையும் கைது செய்வோம் என்று முதல்வர் ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறை மிரட்டியது. மதுரை அரசு விழாவில் எங்களை எதுவும் செய்ய முடியாது என நீதித்துறைக்கும் அரசியலமைப்பு சட்டத்திற்கும் முதல்வர் ஸ்டாலின் பகிரங்க மிரட்டல் விடுத்தார். கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் தீபம் ஏற்ற உத்தரவிட்டார் என்ற ஒரே காரணத்துக்காக நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனை பதவி நீக்க கோரும் தீர்மானம் கொண்டுவர லோக்சபா சபாநாயகரிடம் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா, சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ், திமுக எம்பிக்கள் T R Baalu, Kanimozhi, C P M M P Venkatesan உள்ளிட்டோர் மனு அளித்துள்ளனர். இதன் மூலம் பிரியங்கா உள்ளிட்டோர் தாங்கள் இந்து மதம், இந்து கடவுள்கள், இந்து பண்டிகைகள், விழாக்களுக்கு எதிரானவர்கள் என்பதை நிரூபித்துள்ளனர்.
இதன் மூலம் பிரியங்கா, அகிலேஷ் யாதவ் ஆகியோர் என்ன சொல்ல வருகிறார்கள்? திருப்பரங்குன்றம் கந்தர்மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றக்கூடாது என்கிறார்களா? நீதிமன்ற தீர்ப்புகள் தங்களுக்கு சாதகமாக இல்லையெனில் அதை செயல்படுத்த தேவையில்லை என்கிறார்களா? எதற்காக திமுக எம்பிக்களுடன் இணைந்து நீதிபதிக்கு எதிராக மனு அளித்தீர்கள் என்பதை பிரியங்காவும் அகிலேஷ் யாதவும் தெளிவுபடுத்த வேண்டும். இந்து விரோதிகளான அவர்களுக்கு ஏற்கனவே மக்கள் பாடம் புகட்டியுள்ளனர். இனியும் பாடம் புகட்டுவார்கள் என வானதி கூறியுள்ளார். தவெக பயணத்தை திமுகவால் அணுவளவும் தடுக்க முடியாது. தவெக தலைவர் விஜய் அறிக்கையில் கூறியிருப்பதாவது: ஒரு புதிய அரசியல் வரலாற்றுக்கான அத்தியாயத்தை புதுச்சேரி மண்ணில் தொடங்கியிருக்கிறோம். நிலப்பரப்பிலும் நிர்வாக கட்டமைப்பிலும் சிறிய யூனியன் பிரதேசம் என்றாலும் கட்சி பேதமின்றி வெறுப்புணர்வின்றி நம் நிகழ்வுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து ஜனநாயக அரசியல் மாண்போடு புதுச்சேரி அரசு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் புதுச்சேரி அரசுக்கும் முதல்வருக்கும் உள்துறை அமைச்சர், பொதுப்பணித்துறை அமைச்சர் மற்றும் புதுச்சேரி மாநில காவல்துறைக்கும் மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எழுச்சிமிக்க நம் இளைஞர் படையினரும் கட்டுக்கோப்பும் பொறுப்பு மிக்கவர்கள் என்பதை அவதூறாளர்களுக்கு புரிய வைத்துள்ளார்கள். அதிகாரத்தை வைத்துக் கொண்டு சட்டத்தை வளைத்து சூழ்ச்சிகள் உள்பட என்னென்னவோ திட்டம் போட்டு நம் அரசியல் பயணத்தை, மக்கள் சந்திப்பை, பிரச்சார முன்னெடுப்புகளை இந்த கபட நாடக திமுக அரசு தடுக்க பார்த்தாலும் முடக்க முயன்றாலும் அது அணுவளவும் நடக்காது. நிகழ்வை வெற்றிகரமாக நடத்த ஒத்துழைத்த தமிழகம் புதுச்சேரி மக்களுக்கும் கழக தோழர்களுக்கும் மனமார்ந்த நன்றி என விஜய் கூறியுள்ளார்.
நாட்டை முன்னேற்றுவதே ஆர் எஸ் எஸ் நோக்கம், மோகன் பகவத் விளக்கம். சென்னையில் ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் நடந்த இளைஞர்களுடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் பேசினார். ஆர் எஸ் எஸ் இயக்கம் நூறு ஆண்டுகளை கடந்தும் என்ன செய்துள்ளது என மக்களுக்கு தெரியவில்லை. ஆர் எஸ் எஸ் பற்றி தெரிந்து கொள்ள மக்கள் விக்கிபீடியாவை நாடுகின்றனர். அதில் இருக்கும் தகவல்கள் முற்றிலும் உண்மை இல்லை. அமைப்பின் பணிகள் குறித்து மக்கள் நேரடியாக அறிந்து கொள்ள வேண்டும். உண்மையை மக்கள் அறிய வேண்டும் என எண்ணுகிறேன். மக்கள் நேரடியாக அமைப்பை பற்றி புரிந்து கொள்வது அவசியம். ஆர் எஸ் எஸ் யாருக்கும் போட்டியாளர் கிடையாது. நாட்டை முன்னேற்றுவதற்காகவே இந்த அமைப்பு இயங்குகிறது. அதுவே இந்த அமைப்பின் அடிப்படை கொள்கை. நல்ல மனிதர்களை உருவாக்குவதே ஆர் எஸ் எஸ் அமைப்பின் முக்கிய குறிக்கோள். நாங்கள் இந்துக்களை விழிப்புணர்வு அடைய செய்கிறோம் என மோகன் பகவத் கூறினார்.